நான் செல்ஃபோன் யாராவது வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அமர்த்தி வச்சுக்கோங்க.
இல்லை, சைலண்டில் போட்டுருங்க.
சைலண்டில் முர்ரஹீம்.
ரஹ்மான் ரஹீம்.
ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி ஏழாம் வருடம் ஷாபான் மாதம் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதி
ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி ஏழாம் வருடம் ஷாபான் மாதம் ஆறு ரெண்டு ரெண்டு இருபத்தி ஆறாம் தேதி பேகம் அவர்களுக்கு ஏழு கிராம் தங்க செயின் மகருக்கு
ஏழு கிராம் தங்க செயின் மகருக்கு சாட்சி ஒன்று ஷேக் அப்துல்லா, சாட்சி ரெண்டு ஷாருக் கான்.
சாட்சி ஒன்று ஷேக் அப்துல்லா, சாட்சி ரெண்டு ஷாருக் கான்.
இந்த இரண்டு பேர்களை சாட்சியாக ஏற்படுத்தி நான் வக்கீலாக இருந்து கூடியிருக்கின்ற ஜமாத்தார்கள் முன்னிலையில் தங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டேன்.
இரண்டு பேர்களையும் சாட்சியாக ஏற்படுத்தி நான் நான் வக்கீலாக இருந்து கூடியிருக்கின்ற ஜமாத்தார் முன்னிலையில் தங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டேன்.
ஒப்புக்கொண்டீங்களான்னு கேளுங்க.
ஒப்புக்கொண்டீர்களா?
கேளுங்க கேளுங்க
ஒப்புக்கொண்டீர்களா? ஒப்புக்கொண்டீர்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நிக்கா வாசிக்கிறோமா கேளுங்க. பிஸ்மில்லா. நாற்பத்தி ஏழாம் வருடம் ஷாபான் மாதம் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி ஜனாப் ராஜா முகமது அவர்களின் புத்திரன் இருபத்தெட்டு வயதுள்ள யாசர் அராபத், விலாசம் மூணு பார் நூற்றி பதிமூணு, பள்ளிவாசல் தெரு, யானைமலை ஒத்தக்கடை, மதுரை. மாப்பிள்ளைக்கும் ஜனாப் முகமது யாசின் அவர்களின் புத்திரி முப்பது வயது உள்ள சமீமா பேகம், விலாசம் ஒன்று பார் எண்பத்தி ஒன்று, கொங்கம்பட்டி, மேலூர் வட்டம், மதுரை. பெண்ணுக்கும் நடைபெற்ற திருமணத்தில் பெண்ணுக்கு மாப்பிள்ளை மகர் ஏழு கிராம் தங்கச்செயின் கொடுக்கப்பட்டது. ஜனாப் எம் ஷேக் அப்துல்லா சன்னாப் ஜனாப் முகமது அலி ஒன்று, ஜனாப் ஆர் ஷாருக் கான் சன்னாப் ஜனாப் ராஜா முகமது ரெண்டு ஆகிய இந்த இரண்டு பேர்களை சாட்சியாக ஏற்படுத்தியும் ஜனாப் எஸ் அலிபுல்லா சன்னாப் ஜனாப் ஷேக் முகமது அவர்கள் வக்கீலாக இருந்து கூடியிருக்கின்ற ஜமாத்தார்கள் முன்னிலையில் இஸ்லாமிய சேவை சங்கம் முஸ்லிம் ஜமாத்தார்கள் முன்னிலையில் திருமணம்.